பேச்சிப்பாறை அணையிலிருந்து வரக்கூடிய நீர் புத்தான் டேம் பகுதியில் கலக்கும் பகுதி. இங்கே ஒரு பெரியவர் மாயமானதாக தகவல் வந்து தீயணைப்புத் துறையினர் தேடி வருகின்றனர். நேற்று முதல் தேடுதல் பணி நடந்து வருகிறது. வீரர்கள் தேடி வருகிறார்கள்.
எங்க விழுந்தாலும் எட்டு மணிக்கூர் கழிச்சா அது வந்து தாந்த தரை தட்டி தான் வரும். அதுல சில காயங்களும் கல்லை அந்த காயங்கள்
இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர்களிடம் கேட்போம். வணக்கம் பெரியவரே.
வணக்கம்.
இந்த இந்த இடத்துல நிறைய ஆட்கள் தவறி விழுந்து இதை மாதிரி ஆகு ஆகுது இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இந்த சேனலில் வருவாங்க இல்லையா? அது அவங்களுடைய உடல் எங்கே அதிகமாக வரும்?
வந்து ஒதுக்கணும்னா அந்த பக்கம்தான் ஒதுங்கும்.
அந்த பக்கமா?
அது அம்மா அந்த இதுதான் ஒதுங்கும்.
ஆ, இங்கே எந்த பக்கம் எல்லாம் வராது, ஒதுங்காது,
ஆமாம், இந்த பக்கம்னா ஒதுங்காது. ஒதுங்கானா எட்டு மணிக்கு விழுந்து எட்டு மணிக்கூர் கழிஞ்ச பிறகு தான் மிதக்கும்.
மதக்கும் இல்லையா?
ஆமாம், எட்டு மணிக்கூர் கழிஞ்ச பிறகு மதந்து வரும், மிதக்காது.
ஓ, அதுக்கு முன்ன மதக்காது. ஓஹோ, ஆ,
தண்ணி குடிச்சு அது அப்புறம் அதுக்கு மேலே தான் அது மிதக்கும்.
மதக்கும் இல்லையா?
அதுக்கு முன்ன தாந்து தரையோட தட்டி வரும்.
தான் அப்படி தான் வரும் இல்லையா?
ஆ, தட்டி வர இடத்துல கல்லுன்னு இருந்தால் அதில் காயங்களும் படும்.
காயம்படும் இல்லையா?
ஆமாம், ஆ, அது நம்ம தப்பாக நினைக்கப்படாது.
ஆ ஆ
அது தானே விழுந்து காயம் கிட்டியது.
ஆ, அப்படிதான் இல்லையா?
சில சில பாறைகள் அங்கங்கே இருக்கு, கல் இருக்குது, அந்த ஓரத்துள்ள போய் தட்டினாலும் காயம்படும் காயம்படும்.
ஆ, அந்த மாதிரி வரும் இல்லையா?
ஆமாம்,
சரி, நேற்றைக்கு தேடி வராங்க, இதுவரை கிடைக்கல.
ஆ
அதுதான் உங்கள் இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு தெரியும் எங்கே எங்கே எப்படி வரும் என்னன்னு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அப்படிதான் இல்லையா?
எட்டு மணிக்கூர் எட்டு மணிக்கூர் கழியும் சார். மிதக்கணும்னா மிதக்கணும்னா எட்டு மணிக்கூர். ஆமாம், ஆ, எட்டு மணிக்கூரில் மிதக்கும் சார்.
ஆ, இன்னொரு ஆள் சொன்னார் மூணு நாள் ஆகணும்னு. அப்படி இல்லை, மதக்கம் இல்லையா?
ஆமாம், எட்டு மணிக்கூர்.
நேற்றைக்கே தேடிட்டு இருக்கு, இதுவரை வரல.
ஆ, எட்டு மணிக்கூரில் மிதக்கும்.
மதக்கம் இல்லையா? இப்போ நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய நடக்கும், அடிக்கடி நடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆமாம்,
அப்போ இந்த இடத்துக்கு முக்கியமான செய்திகள் வேறு ஏதாவது இருக்கா?
வேறு முக்கியமான செய்திகள் வேறு விசேஷமாக ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போ இன்றைக்கி இது இது கரையாறு கிடைக்கிறது வரைக்கும் மனசுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், யாராக இருந்தாலும் சரி இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், யாராக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்கும் வேதனையாக தான் இருக்கும்.
நமக்கு மனசுக்கு எல்லாமே வருத்தமாக தான் இருக்கும். ஆ ஆ சரி.
மங்களத்தில் இருந்தாங்க என்ன?
மங்கலம், ஆமாம், மங்கலத்திலேருந்து நேற்றைக்கு தேடுது ஒன்மனே எல்லா இடம் தேடி தேடி வந்துட்டு இருக்கு.
அந்த சேனலில் போயிட்டுன்னா எங்கே போயிருக்குன்னு தெரியுமா?
ஆ, தோவாளை இருக்கும் இல்லையா?
தோவாளையில் இருக்கும். ஆமாம்,
அந்த சேனலில் பேச்சுன்னா அப்படியே கிடைக்காது.
பிபி சேனலில் போயிட்டுன்னா தோவாளையில் கிடக்கும்.
ஆ, அங்கே ரெண்டு சேனல் இருக்கு இல்லையா? பிபி பாண்டியன் ஒன்று.
ஆமாம், பாண்டியங்கால் பாண்டியங்காலில் இருந்தாலும் அங்கே பாரதபுரம் வர போயிடும்.
ஆ ஆ, ஓ, அப்படி போயிடும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
கண்டுபிடிக்க கஷ்டம்.
அந்த சேனலில் போயிட்டுது தாந்து அப்படியே போயிட்டு இருந்தா நம்ம இங்கே பார்த்துக்கிட முடியாது.
அவ்வளோதான். ஆ, ஒன்றும் பண்ண முடியாது, பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கடுத்து மூணு நாள் கழிஞ்சா மதக்கம்
அது ஆ மூணு சட்டப்படி எட்டு மணிக்கூர் கழிஞ்சு மிதக்கும்.
இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி
மூணு நாள் கழியாது, எட்டு மணிக்கூர் கழிஞ்சு மிதக்கும். ஆமாம். தட்டி எங்கேயும் சாதா தட்டி இருந்துட்டா இருந்துடும்.
சரி.
ஆமாம்,
ம்,
நிறைய அனுபவம் உண்டு எனக்கு.
நிறையா உண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம். வயசு நிறைய ஆயிட்டு சார், எண்பத்தி மூணு வயசு ஆகுது.
ஓ, எண்பத்தி மூணு வயசாகுது.
ஆமாம்.
ம், சரி.
ஆ, நான் தாமசம் அந்த இடத்துல இருந்தேன் மேலே, அப்புறம் இங்கே இடம் வாங்கி இங்கே வந்திருக்கேன்.
ஓ, அதனால் உங்களுக்கு இந்த அதனால் உங்களுக்கு இந்த ஊரில் உள்ள கதையெல்லாம் அதிகமாக தெரியும். நிறைய சம்பவங்கள் நடக்கும் இந்த மாதிரி இல்லையா?
நல்லா தெரியும். அது இந்த இதில் ஒன்றாவது பொன்மனை மூணாவது வார்டில் பஞ்சாயத்து மெம்பர்.
ஓ, அப்படி. அப்போ உங்களுக்கு தெரியாததே கிடையாது.
ஆமாம், வர்கீஸ் வர்கீஸ் பேர்.
ஆ ஆ, சரி சரி.
ஆமாம்.
அங்க கூட ஒரு ஆள் கூட்டுக்கோங்க, கூட ஒரு ஆள் நின்னுக்கோங்க. அந்த இந்த கம்பியை போடுங்கம்மா. இந்த மாதிரி அங்கே அவரவர் சீட்டில் அவரவர் பொசிஷனில் உட்காருங்க.
நான் மித்த போகிறேன் என்னடா
இப்போ தினம் தினம் கையில் இதை கொடுங்கம்மா, கம்பு கொடுமா. தினம் லேசா இன்னும் இன்னும் கொஞ்சம் நெருக்கி விடுங்க, இன்னும் கொஞ்சம் நெருக்கி போடு,
ஆ, அருணுங்க இன்னும் கொஞ்சம் கிட்ட போங்க. நீங்க கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க,
கொஞ்சம் நெருக்கி விடுங்கம்மா.
கொஞ்சம் இழுத்துட்டே அடுத்து விடுங்க சார். ஆ, இழுத்துட்டு விடுங்க. ஆ, இழுங்க இழுங்க.
எடுத்து இந்த ஃப்ளோவில் விடணும். சரி, இந்த ஃப்ளோவில் அந்த பக்கம் ஏதாவது ஒரு பக்கம்.
அந்த கம்பியில போட்டுருங்க, லேட்டரை போட்டு லேடர் வந்துடாம வேலை முடிஞ்சு போச்சு. அது சும்மா தான் மாட்டிருக்கு.
இல்லை இல்லை, தாங்க தாமரை தாங்க தாமரை கிட்ட போய்க்கோ.
ஆமாம், கீழே இதுக்கு கீழே போயிட்டு
நீ ஏ கயிறு இழுக்காத, ரொம்ப இழுக்காத, பேலன்ஸாக வச்சிருக்கணும்.
அந்த கப்பை கவர் இருந்தா அதுக்குள்ள இருந்தாதான் இருக்கும்.
லேடரை பிடிச்சிக்கோங்க
யானி யானி பிளக்கம், யானியில் நின்று தள்ளுங்க, தள்ளலாம் சவர போவோம் கொஞ்சம்.
யாரையும் நீங்க தள்ள முடியாது. அம்மா அம்மா ஒரு முடியல ரெண்டு மணி நாலு நாலு கரெக்டாக இருக்கு. அங்கே வச்சுட்டு நோட்டி நோட்டி விடுங்க. அப்படி கைட்டு எடுத்து விட்டாலே போதும். பெருசாக எடுக்காத, முதல்ல சின்ன சின்னதாக எடு. அதெல்லாம் பெரிய கம்பு வந்து உனக்கு தெரியும்.
அவ்வளோ கப்பர் கவர் இவ்வளோ தாண்டி இருக்கு, அதுக்குள்ள ஒதுக்கும்.
இருக்க விடு, பண்ண போதும். வேண்டுமா? இல்லை, அந்த கையில் அங்கே பின்னாடி வாங்க. அதான் எப்படி கேட்க முக்கிய கைடு தள்ளிக்கிட்டே இருக்கும். மெதுவா போங்க, ஒதுங்க. நீங்கள் அதை எடுத்த உடனே திரும்ப அங்கேயும் இழுக்க ஆரம்பிச்சு. அம்மா இழுக்கக்கூடாது, அப்படியே பேலன்ஸாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் லூஸ் விடுங்க. ஆ ஆ எடுங்க, அப்படியே எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க, போதும், ஒன்றும் அவசரம் வேண்டாம். வேகமாலாம் படக்குன்னு தள்ளிட முடியாது. ஒவ்வொரு இதாக எடுங்க.
மணி பெண்ணில் போத, மணி பெண்ணில் போத, எல்லாரும் சேர்ந்து பெண்ணில் போகுது.
ஏம்மா சுமேஷ், நீங்கள் எப்படி மேலே வந்துருக்கீங்களா? அப்படி மேலே வாங்க.
மேல வருமா அது?
இங்க போடுங்க.
சார் டேய் இவனே, இந்த ஹூக்கு வருது, ஹூக்கில் கொளுத்தி விடு. ஜாய் சார் நேரம் இங்க வா, சென்டர்ல வா. அந்த ஹூக்கு வச்சு அந்த கயிறு இல்லைங்க. ஆ ஓகே ஓகே.
கொஞ்சம் கைட்டை எடுத்து விடுங்க.
நீ மாறு கையை வந்து.
அந்த கயிறை இழுக்க முடியுமான்னு பாருங்க.